வணக்கம். இன்று உலகிலேயே மிகச்சிறந்த ஆயுதங்களில் ஒன்றாகும் இந்தியாவின் Pinaka multibarrel rocket launch system. அதனால் தான் அந்த ஆயுதத்தை வாங்க பிரான்ஸ் நாடு கூட ஆர்வம் கொண்டுள்ளது. பினாக்காவின் பல வகைகளை நாம் இதுவரை உருவாக்கியுள்ளோம். pinaka மார்க் த்ரீ பதிப்பை விட அதிக செயல்திறன் கொண்டதாகவும் குறைந்த செலவில் தயாரிக்கக்கூடியதாகவும் ஆனால் தாக்குதல் தூரம் அதிகமானதாகவும் இருக்கிறது pinaka ஃபோர். அதன் மேம்பட்ட பதிப்பின் ஆராய்ச்சியில் நமது பெருமைக்குரிய டிஆர்டிஓ தற்போது ஈடுபட்டிருக்கிறது. முன்னூறு கிலோமீட்டருக்கும் அதிக தூரம் செல்லக்கூடிய இந்த ஏவுகணைகள் அல்லது ராக்கெட்டுகள் உலகிலேயே இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதில் மிகச்சிறந்த ராக்கெட்டுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்தியா புதிய புதிய மேம்பட்ட ஆயுதங்களை அவ்வாறு உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதில் சில ஆயுதங்களை ஏற்றுமதி செய்தும் வருகிறது. மேலும் பல ஆயுதங்களை இந்தியா ஏற்றுமதி செய்யப் போகிறது என்ற செய்திகள் சமீப காலத்தில் பரவலாக வெளிவருகின்றன. ஆனால் அதற்கெல்லாம் இந்தியா மிகப்பெரிய அளவிலான தடைகளையும் சிரமங்களையும் எல்லாம் மீறித்தான் செய்ய வேண்டும். நாம் இப்போதே ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யத்தான் செய்கிறோம். பிலிப்பீன்ஸுக்கும் அர்மேனியாவுக்கும் ஆயுதங்களை ஏற்கனவே வழங்கியிருக்கிறோம். ஆனாலும் இன்னும் பெரிய ஒப்பந்தங்கள் நடக்காமல் ஏதோ ஒரு தடை இருப்பது போல் பலருக்கும் தோன்றுகிறது. அதற்கு காரணம் இந்திய ஆயுதங்கள் தரம் குறைவானவை என்று கருதுகின்றனவா மற்ற நாடுகள்? ஒருபோதும் இல்லை. இந்திய ஆயுதங்களின் மீது இன்று உலகளவில் மிக பெரும் நம்பிக்கை உள்ளது. மற்ற எந்த நாட்டின் ஆயுதங்களையும் விட இந்திய ஆயுதங்கள் மீது மிகுந்த நம்பிக்கையை கொண்டுள்ளன உலக நாடுகள். அப்படியாகும்போது வேறு ஏதேனும் வெளிநாட்டின் தலையீடு இந்தியா ஒரு ஆயுத வணிக சக்தியாக வளர்வதை தடுத்து கொண்டிருக்கிறதா? இந்த கேள்விக்கு இங்கு அமெரிக்காவின் தலையீட்டைத்தான் பல விரல்கள் சுட்டிக்காட்டுகின்றன. அமெரிக்கா மட்டுமல்ல, தற்போது ஆயுத வணிகத்துறையில் இருக்கும் அனைத்து நாடுகளுக்கும் அவர்களது சொந்த நலன்கள் சார்ந்த நோக்கங்கள் இருக்கும். அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய அனைத்து நாடுகளுக்கும் தனித்த நோக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். ரஷ்யாவை பொறுத்தவரை brahmos போன்ற ஆயுதங்களை இந்தியா விற்கும் போது அதில் ஒரு பங்கு ரஷ்யாவுக்கும் லாபம் கிடைக்கும். அதனால் போரில் ஈடுபட்டிருக்கும் இந்த நேரத்தில் பணம் கிடைப்பது ரஷ்யாவுக்கு நல்ல விஷயம்தான். எனவே ரஷ்யா இந்தியாவின் ஆயுத வணிகத்தை தடுப்பதை விட அதிகமாக தடுக்கும் சக்தி அமெரிக்காவாகத்தான் இருக்கும். அதன் பின்னர் தான் சீனாவை கூட சொல்ல முடியும். உலகின் மொத்த ஆயுத வணிகத்தில் நாற்பது முதல் ஐம்பது சதவிகிதம் வரை அமெரிக்கா தான் தக்க வைத்திருக்கிறது. நூறு பில்லியனுக்கும் மேலான ஆயுத வணிகத்தில் ஐம்பது சதவிகிதம் பங்களிப்பு எனும்போது அமெரிக்கா ஆயுதங்கள் விற்பதன் மூலம் மட்டுமே பில்லியன் கணக்கான டாலர்களை சம்பாதிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்க ஒரு புதிய சக்தி அமெரிக்காவின் செல்வாக்கிற்கு மாற்றாக வளர்ந்து வருவதை அமெரிக்கா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவோ விரும்பவோ செய்யாது. எப்படி அமெரிக்கா இந்தியாவை தடுக்கிறது என்று சிலர் கேட்கலாம். உதாரணத்திற்கு இந்தியாவின் தேஜஸ் போர் விமானங்களை வாங்குவதில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று காலகட்டத்தில் அர்ஜென்டினாவிற்கு ஆர்வம் இருந்தது. அந்த நாட்டின் அதிபரே கூட அந்த விஷயத்தை வெளிப்படையாக கூறியிருந்தார். அவ்வாறு இருபுறமும் தீவிரமாக விவாதங்கள் நடந்தன. ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தை அடைந்ததாக ஊடகங்களில் செய்தி வந்தது. ஆனால் திடீரென அறியப்படாத காரணங்களால் அர்ஜென்டினா ஒப்பந்தத்திலிருந்து விலகியது. அதற்கு பதிலாக அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் ரகத்தைச் சேர்ந்த விமானங்களை வாங்க முடிவு செய்தார்கள்.
அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் விமானம் தேஜஸை விட அனுபவம் மிக்க விமானம், பல போர்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதால் அர்ஜென்டினா அந்த முடிவை எடுத்திருக்கும் என்று கருதப்பட்டது. அதன் பிறகு பிரேசிலுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஆகாஷ் ஏவுகணை அமைப்பை வாங்குவது தொடர்பான ஒப்பந்தம் ஏற்படவுள்ளது என்ற செய்திகள் வந்தன. சில வாரங்கள் கடந்தபோது நாங்கள் தற்போதைக்கு ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்கவில்லை, நேட்டோ பயன்படுத்தும் அமைப்பை வாங்கவுள்ளோம் என்று முடிவெடுத்தது பிரேசில். அதாவது பிரிட்டிஷ் இத்தாலி நேட்டோ ஏவுகணையை வாங்க பிரேசில் முடிவு செய்தது. மலேசியா இந்தியாவின் தேஜஸ் விமானத்தை வாங்க ஆர்வம் காட்டிய நாடாகும். எகிப்தும் தேஜஸ் வாங்க ஆர்வம் காட்டியது. அப்படி தேஜஸ், brahmos, ஆகாஷ் ஆகியவற்றை வாங்க வந்த பல நாடுகள் மெதுவாக பின்வாங்கின. இப்போது மலேசியா தென்கொரியாவின் கே எஃப் டுவெண்ட்டி ஒன் என்ற விமானத்தை வாங்க முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. அந்த விமானம் அமெரிக்காவும் தென்கொரியாவும் சேர்ந்து உருவாக்கும் விமானமாகும். அதாவது முற்றிலும் அமெரிக்க தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டு தென்கொரியா பிராண்ட் செய்து விற்கக்கூடிய ஒரு விமானம். அப்படி உள்ள நிலையில் தேஜஸ் விமானம் விபத்துக்குள்ளான ஒரு நிகழ்வும் நடந்துள்ளது சமீபத்தில். தேஜஸ் விமானம் ஒரு விமான கண்காட்சியில் பங்கேற்று சிறந்த செயல்திறனை காட்டினால் அதற்கு நிறைய பன்னாட்டு ஆர்டர்கள் கிடைக்கும். தேஜஸ் ஒப்பீட்டளவில் விலை குறைவானதும் அந்த பிரிவில் சிறந்த செயல்திறனை காட்டக்கூடிய ஒரு விமானமும் ஆகும். லைட் கம்பேட் நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறை ஏர்கிராப்ட்களில் உலகின் மிகச்சிறந்த விமானங்களில் ஒன்றாகும் தேஜஸ். அப்படிப்பட்ட தேஜஸுக்கு துபாய் விமான கண்காட்சியில் நடந்த விபத்து காரணமாக சிறு களங்கம் ஏற்பட்டுள்ளது. ஆராய்ந்து பார்த்தால் நமது ஆயுத வணிகத்தை எப்படியோ சில சக்திகள் தடுத்து கொண்டிருக்கின்றன என்பது புரிய வரும். எப்படி தடுக்க முடியும், எதற்காக தடுக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் ராஜதந்திர வழிகளின் மூலம் தடுக்க முடியும். உதாரணத்திற்கு ஏதேனும் ஒரு நாடு இந்திய ஆயுதங்களை வாங்க முடிவு செய்தால் உடனடியாக அமெரிக்காவின் அந்த நாட்டு தூதுவர் உடனடியாக அந்த நாட்டு ஜனாதிபதி அல்லது பிரதமரை சந்திப்பதற்கு நேரம் கேட்பார். அப்படி சந்திக்கும் போது தூதர் சொல்வார், நான் அமெரிக்க அரசு அல்லது ஜனாதிபதியின் செய்தியுடன் வந்திருக்கிறேன், நீங்கள் எங்களுடன் நட்புறவில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள், அப்படி இருக்க நீங்கள் ஏன் இந்த தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்க பார்க்கிறீர்கள்? நீங்கள் இப்போது இந்தியாவின் ஆயுதங்களை வாங்கினால் நாளை என்ன நடக்கும் என்று சொல்ல முடியுமா? இந்தியாவின் மேல் தடைகள் வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உள்நாட்டு பாதுகாப்பில் உங்களுக்கு அக்கறை இருந்தால் இந்த ஆயுதங்கள் உங்களுக்கு வேண்டுமா என்று மறுபடியும் யோசியுங்கள். அமெரிக்க ஆயுதங்கள் சிறிதும் மோசமானவை அல்ல என்பதை மறக்காதீர்கள். நாங்கள் உங்களுக்கு எவ்வளவோ உதவிகளை செய்கிறோம், உங்களுக்கு பாதுகாப்பு தருகிறோம், முன்பிருந்தே ஒத்துழைப்பு நல்கியும் உள்ளோம். இந்திய ஆயுதங்கள் எங்கள் ஆயுதங்களை விட சிறந்தவை என்று உங்களுக்கு தோன்றினால், அமெரிக்காவை பகைத்தாலும் பரவாயில்லை என்று நீங்கள் கருதினால் உங்கள் ஒப்பந்தத்தை தொடரலாம். இவ்வாறு அமெரிக்க தூதர் ஏதேனும் ஒரு நாட்டின் ஜனாதிபதி அல்லது பிரதமரிடம் சொன்னால் அந்த தகவல் ஒருபோதும் வெளியுலகிற்கு தெரிய போவதில்லை. ஏனென்றால் ராஜதந்திர வழிகளில் நடக்கும் விவாதங்களை யாரும் அறிய முடியாது. ஒருவேளை தெரிந்தாலும் எல்லா நாடுகளுமே அவரவர் நோக்கங்களுக்காக அவ்வாறு செய்வது இயல்புதான் என்ற வகையில் அதை கண்டுகொள்ளப் போவதும் இல்லை. எனவே இந்த முறையில் அர்ஜென்டினாவை தடுக்க முடியும், பிரேசிலை தடுக்க முடியும், எகிப்தை தடுக்க முடியும், மலேசியாவை தடுக்க முடியும், இந்தோனேசியாவை தடுக்க முடியும். இந்திய ஆயுதங்கள் வாங்க விரும்பும் நாடுகள் அனைத்தையும் இவ்வாறு ராஜதந்திர மட்டத்தில் அமெரிக்காவால் தடுக்க முடியும்.
இரண்டாவது வழி தடை அச்சுறுத்தலாகும். இந்தியாவும் ரஷ்யாவும் நல்ல உறவில் உள்ளன. அதனால் ரஷ்யாவின் மேல் தடை வந்ததைப் போல் எப்போது வேண்டுமானாலும் இந்தியாவிற்கு எதிராகவும் தடைகள் விதிக்கப்படலாம். அப்படி இருக்க நீங்கள் இந்திய ஆயுதங்களை வாங்கினால் அதை பயன்படுத்த முடியுமா? உங்களுக்கும் அந்த தடை வராதா? அது உங்களுக்கு ஆபத்தாக மாறாதா என்று மிரட்ட வாய்ப்புள்ளது. தடைகளை சொல்லி பயமுறுத்துவதென்பது அமெரிக்கா எப்போதுமே பயன்படுத்தும் ஒரு தந்திரமாகும். இதுபோன்ற செயல்களின் மூலம்தான் அமெரிக்கா நமது வணிகத்தை தடுத்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்கா ஏன் அப்படி செய்ய வேண்டுமென்றால் அமெரிக்கா தமது செல்வாக்கை நிலைநிறுத்துவதற்கான மிக முக்கியமான வழியாகும் ஆயுத வணிகம். அமெரிக்காவிடமிருந்து ஏதேனும் ஒரு நாடு ஆயுதத்தை வாங்கினால் பின்னர் வாழ்நாள் முழுவதும் அந்த நாடு அமெரிக்காவை சார்ந்து இருக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஒரு நாடு அமெரிக்காவிடமிருந்து போர் விமானங்களை வாங்கினால் பின்னர் அந்த விமானத்திற்கு தேவையான பாகங்கள், ஆயுதங்கள், ஏவுகணைகள், மென்பொருள் புதுப்பிப்புகள், பயிற்சி என்று அனைத்திற்கும் அமெரிக்காவை சார்ந்தே இருக்க வேண்டும். அவ்வாறுதான் அமெரிக்கா ஆயுத வணிகத்தின் மூலம் பல நன்மைகளை அடைகிறது. பில்லியன் கணக்கான டாலர் ஒப்பந்தங்கள் அமெரிக்காவிற்கு அவ்வாறுதான் கிடைக்கின்றன. இரண்டாவது, அமெரிக்க செல்வாக்கை நிலைநிறுத்துவதாகும். அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்தும் நாடுகளின் மேல் அமெரிக்கா தமது செல்வாக்கை எப்போதுமே நிலைநிறுத்த முயற்சிக்கும். இந்தியா அமெரிக்காவிற்கு பெருமளவில் பாதுகாப்புத்துறை ஏற்றுமதிகளை செய்கிறது. ஆனால் அமெரிக்கா மீது இந்தியாவிற்கு அந்த அளவு செல்வாக்கில்லை. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை ஆயுதங்கள் கொடுக்கும் போதே அந்த நாட்டில் தமது செல்வாக்கை நிலைநிறுத்துவதை முதன்மை நோக்கமாக கொண்டிருக்கும். அடுத்து, பாதுகாப்புத்துறை வணிகத்தில் அமெரிக்கா கொண்டிருக்கும் நாற்பது முதல் ஐம்பது சதவிகிதம் வரையிலான பங்களிப்பை இழக்க விரும்பவில்லை அமெரிக்கா. சீனாவை உலகிற்கு அச்சுறுத்தல் என்று சொல்லி அமெரிக்காவால் விளம்பரப்படுத்த முடியும். ரஷ்யாவையும் அவ்வாறு சொல்லி தடைகளை விதிக்க முடியும். ஆனால் இந்தியா ஒரு ஜனநாயக நாடாக இருப்பதால் இந்தியாவை அதுபோல் சொல்ல முடியாது. ரஷ்ய அதிபர் இந்தியாவிற்கு பயணம் செய்ததை உலகமே உற்று நோக்கியதை கண்டோம். அப்படி இருக்க அமெரிக்காவின் நட்பு நாடுகள் இந்தியாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்க தயாராவார்களா என்ன? ஒருபோதும் தயாராக மாட்டார்கள். அவர்களுக்கு பயம் இருக்கும். இப்போது இந்தியா மீது ஐம்பது சதவிகித வரி விதித்துள்ளது அமெரிக்கா. அதை நூறு சதவிகிதமாக உயர்த்துமோ? இந்தியா அமெரிக்கா இடையே பிரச்சனைகள் தீவிரமடையுமோ என்றெல்லாம் அச்சம் இருக்கும் அவர்களுக்கு. அதனால் அவர்கள் இந்தியாவுடன் பாதுகாப்புத்துறை ஒப்பந்தத்தில் ஈடுபட தயங்குவார்கள். அவ்வாறு பணபலம், தசைபலம், ராஜதந்திரம் என்று அனைத்து வழிகளிலும் அழுத்தம் கொடுத்துத்தான் ஆயுத வணிகத்தில் தமது செல்வாக்கை நிலைநிறுத்துகிறது. இந்தியாவின் விற்பனையை தடுத்துக் கொண்டிருக்கிறது அமெரிக்கா. அதேபோல் மற்றுமொரு தந்திரத்தையும் பயன்படுத்துகிறது அமெரிக்கா. தேஜஸ் விமானத்திற்கு என்ஜினை அமெரிக்காவிடமிருந்துதான் இந்தியா வாங்குகிறது. அந்த என்ஜினை விநியோகம் செய்வதை வேண்டுமென்றே தாமதப்படுத்துகிறது அமெரிக்கா என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இந்திய தேஜஸுக்கு என்ஜினை சப்ளை செய்யாமல் தாமதப்படுத்தி அதே நேரம் தென்கொரிய விமானத்திற்கு அதே என்ஜின்களை வழங்கியது அமெரிக்கா. அதனால் தேஜஸின் உற்பத்தி பாதிக்கப்பட்டது. தென்கொரிய விமானத்தின் உற்பத்தி வேகத்தில் நடந்தது. அப்படியாகும்போது தேஜஸ் வாங்குவதற்காக ஏதேனும் ஒரு நாடு ஒப்பந்தம் செய்தாலும் உற்பத்தி தாமதமாகும் என்ற எண்ணத்தில் தயங்குவதற்கான சாத்தியமும் உள்ளது. தென்கொரியா அமெரிக்காவின் ஒரு கிளை நாடாக இருப்பதால் அமெரிக்காவுக்கு அந்த நாட்டின் மீது முழுமையான கட்டுப்பாடு இருக்கிறது. ஆனால் இந்தியாவின் விஷயத்தில் அமெரிக்காவுக்கு அந்த கட்டுப்பாடு இங்கு இல்லை.
தேஜஸ் போர் விமானங்களின் பெருமளவு உற்பத்தியை தடுப்பதற்காகவே ஜிஇ நிறுவனம் வேண்டுமென்றே இந்தியாவுக்கு என்ஜின்களை வழங்க தாமதம் செய்தது. அதேபோல் தேஜஸ் விமானத்தை மற்றொரு நாட்டிற்கு விற்றால் அப்போது அந்த விமானத்தில் உள்ள என்ஜின் அமெரிக்க தயாரிப்பு என்பதால் அமெரிக்காவின் ஒப்புதலும் தேவைப்படும். அந்த ஒப்புதலை அமெரிக்கா தாமதப்படுத்தக்கூடும். அல்லாத பட்சத்தில் தேஜஸை வாங்க நினைக்கும் நாடுகளிடம் அதை சொல்லி அவர்களை பின்வாங்க செய்ய முடியும். இவ்வாறெல்லாம் தான் இந்தியா ஆயுத வணிகத்தில் மாபெரும் சக்தியாக மாறுவதை தடுக்க முயற்சிக்கிறது. இந்தியா பில்லியன் கணக்கான டாலர்கள் சம்பாதிப்பதை தடுக்க முயற்சிக்கிறது. ஆனால் அமெரிக்கா ஒரு காலத்தில் இந்தியா ராக்கெட் விடுவதற்கெல்லாம் லாயக்கில்லை, மாடுகளை கவனியுங்கள் என்ற விதத்தில் அகந்தையாக நடந்து கொண்டது. ராக்கெட் தொழில்நுட்பம் இந்தியாவிற்கு கிடைக்காமல் இருக்க என்னவெல்லாமோ செய்தது. அனைத்தையும் மீறித்தான் இந்தியா வளர்ச்சியடைந்துள்ளது. இப்போது அதே அமெரிக்காவின் செயற்கைக்கோள்களும் இந்திய ராக்கெட்டின் மூலம் அனுப்பப்பட்டுள்ளன. அதுபோல் ஆயுத வணிகத்துறையிலும் இந்தியா உலகின் முக்கிய சக்தியாக நிச்சயம் உயரும். ஆனால் அமெரிக்காவை மட்டும் நாம் நண்பன் என்று சொன்னால் கூட அது பொருத்தமற்றதாகும், தேவையில்லாததாகும். ஜெய்ஹிந்த்.